அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன அந்த வீடியோவில் நம்ம முக்கியமான செய்தி பகிரப்போகிறோம் அப்படின்னா, 2 விஷயங்களை குறித்து நான் உங்களுக்கு தெள்ளத் தெளிவாக சொல்ல நினைக்கிறேன். இந்த சமூகத்தின் மீது காதல் கொண்டு இந்த சமூகத்தில் மாற்றங்கள் நிகழணும் அப்படின்னு சொல்லி ஆர்வமாக பயணிக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா 2 விஷயங்களில் சமூக ஆர்வலர்கள், RTI ஆர்வலர்கள், சமூக நலவாதிகள் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். இந்த 2 விஷயங்களை நம்ம சரியாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா உண்மையிலே நமக்கு ஏற்படக்கூடிய ப்ராப்ளத்திலிருந்து, நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள அது நிச்சயம் உதவும் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன். முதல்ல என்ன அப்படின்னா, நம்ம கூட நண்பர்களாக, நம்ம உறவுகளாக அரசியல்வாதிகள், அரசு அலுவலர்கள் கூட பயணிப்பாங்க. இப்போ இவங்கள்ட்ட நம்முடைய பலத்தை மட்டுமே காட்டணும். நம்முடைய பலவீனத்தை காட்டி நம்ம அவங்க கூட பழகிட்டோம் அப்படின்னா அவங்க சர்க்கிள் இருக்கு இல்லையா, அவங்க சர்க்கிள்னா அவங்க அரசியல்வாதினா அரசியல்வாதிகள் சர்க்கிள், அதே மாதிரி அரசு அலுவலர்னா அரசு அலுவலரோட சர்க்கிள், இவங்க மத்தியில் நம்மளை குறித்ததான செய்திகளை அழகாக கடத்திடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ எங்கள் ஏரியாவில் நல்ல பழக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு அலுவலர்கள் எனக்கு நண்பர்களாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இவங்கள்ட்ட என்னுடைய பலவீனம் குறித்து நான் பகிர்றேன். அதாவது மனு போடுவான், போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா பாவம் அவங்களை பிடிச்சி நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறையில் எது கொடுக்க, அவங்க பாவம் படித்து கஷ்டப்பட்டு தானே இந்த வேலைக்கு வந்திருக்காங்க, அதனால் குடும்பம் கஷ்டமாயிரும், குடும்பம் பிரச்சனையாகி போயிடும், அவங்க இப்போ குழந்தை குட்டியெல்லாம் பாதிக்கப்படுவாங்க, இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி நினச்சி அவங்க என்னத்தை மேற்கொண்டு நடவடிக்கை நம்ம எடுத்தோம் அப்படின்னு நாங்கள் விட்டுருவோம் அப்படிங்கிற விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து நம்ம நண்பர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் மத்தியில் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும்போது அவங்க என்ன செய்வாங்கன்னா, இப்போ நம்ம யாரோ ஒருத்தருக்கு எதிராக வந்து அந்த அலுவலகத்தில் தவறு செய்கிறாங்கன்னா அந்த அலுவலகத்தில் பெட்டிஷன் போடும்போது அவங்க போய் சொல்லுவாங்க, இவங்க இப்படி தான் பெட்டிஷன் போடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்கள்ட்ட 2 வார்த்தை நம்ம பேசணும் அப்படின்னா இவங்க இந்த கருணையின் அடிப்படையில், இரக்கத்தின் அடிப்படையில் இவங்க விட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவர் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், அவர் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவார் அப்படிங்கிறத நம்மளுடைய பலவீனத்தை குறித்து அழகாக அங்கே வந்து கடத்தி விட்டுருவாங்க. அப்போ நமக்கு அரசு அலுவலர்கள் மத்தியில் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கவே இருக்காது, அது குறைஞ்சிரும். அதே மாதிரி உறவுகளாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்கிட்ட நம்ம இதே மெத்தேடில் நம்ம இருந்தோம் அப்படின்னா அங்கேயும் இதே மோட்டிவேஷன், அங்கேயும் இதே வந்து நம்ம மேலே இருக்கக்கூடிய சிம்பத்தி வந்து கிரியேட் ஆகும். ஆகவே நான் சொல்லக்கூடிய விஷயம்னா, நம்ம கூட இருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் உறவுகளாக இருந்தாலும் அவங்க அரசு அலுவலர்கள் என்றால், அரசியல்வாதிகள் என்றால் நிச்சயம் அவர்களுக்கு நம்முடைய பலத்தை மட்டுமே தெரிச்சு அவர்களுக்கு நம்முடைய பலத்தை மட்டுமே காட்டி வாழணும். நம்முடைய பலவீனத்தை ஒரு காலம் நம்ம காட்டி வாழவே கூடாது அப்படிங்கிற ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ஆலோசனை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன் வந்து இதை நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலே வந்து அவர்களுடைய கொள்கைகள் என்பது வேறு, நம்மளுடைய கொள்கைகள் என்பது வேறு. நட்பு ரீதியாக நிறைய பழக்கங்கள் நம்மளுக்கு இருந்தாலும் கூட முரண்படும் நிச்சயமாக. நம்ம இந்த தேசத்தில் ஊழல் இருக்கக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, இந்த அனைத்து மக்களுக்கும் சமமாக சரிசமமாக எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற கொள்கையில் நம்ம சமரசம் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்போம். ஆனால் நம்ம நட்பு வட்டத்திலே அவங்க இருந்தாலும், அவங்க அரசியல்வாதி இருந்தால், அரசு அலுவலகம் இருந்தால் அவங்களுடைய கொள்கையில் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க கரப்ஷன் பண்ணுறது, அவங்க ஊழல் செய்கிறது, அவங்க லஞ்சம் வாங்குறது, ஸோ இதில் தான் அவங்களுடைய நாட்டமாக இருக்கும். என்ன தான் நம்ம கூட பேசி பழகி சிரித்து அவங்க இருந்தாலும் கூட அவங்களுடைய கொள்கையில் அவங்க காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டாங்க. ஆகவே என்னைக்கா இருந்தாலும் இரவு பகல் போல் எதிரெதிர்தான் நம்ம வந்து அவங்களுக்கு நம்மளும் இருப்போம் கொள்கை ரீதியாக. இது என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வந்து முட்டிக்கணும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய கருத்துக்கும் அவருடைய கருத்துக்கும் ஒத்து போகாது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் மைண்டில் ஏற்றுக்கிட்டு உங்களுடைய பலவீனம் குறித்ததான விவரங்களை அவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடாது. அப்படி சொல்லும் பட்சத்தில் உறவுகளாக இருந்தாலும் நட்புகளாக இருந்தாலும் அது நமக்கு எதிராக வந்து நிற்பார்கள்ங்கிறத உங்களுக்கு முதல்ல வந்து நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா நானும் இந்த வழியில் கடந்து வந்தேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். க்ளோஸாக இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட நம்மை குறித்ததான விமர்சனங்கள் இன்றைக்கி முன்வைக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு எதிரியாக மாறி நிற்கிற அளவுக்கு கூட நம்முடைய பொதுநல வாழ்க்கை இன்றைக்கி அப்படி இருக்குது. ஆகவே நீங்கள் இந்த சுச்சுவேஷன் வந்து மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு நான் முன்கூட்டியே சொல்லிக்க விரும்புகிறேன். அதே மாதிரி இப்போ ஒரு ஆர்டிஐ போடுறீங்க, ஒரு மனு போடுறீங்க அப்படின்னா, நீங்கள் அரசு அலுவலகத்தில் உங்களை கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கான வேலை இல்லை இந்த சமூகத்திற்கான வேலையை செஞ்சு கொடுக்குற வரைக்கும் நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, கூப்பிட்டு அப்படியே ஐஸ் வைக்கிற மாதிரி அவங்க பேசுன உடனே நம்மளுக்கு தான் இவங்க வந்து இவ்வளோ தூரம் நம்ம நாட்டில் பேசுகிறாங்களே அப்படின்னு இறங்கி போய் என்ன பண்ணுவாங்க, இந்த பெட்டிஷனை வந்து நீங்கள் வந்து வாபஸ் வாங்கன்னு கையெழுத்து போடுங்கன்னு சொல்லிடுவாங்க. இவங்க கையெழுத்து போட்டு வந்துடுவாங்க. போட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களை அவங்க மதிக்கிறதே கிடையாது. அப்போ இவங்களோட தாட்லாம் எப்படி போயிடும் அப்படின்னா, இவங்க இப்படி தாங்க ஆர்டிஐ போடுவாங்க, நம்ம கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி நல்லா ஐஸாக பேசணும் அப்படின்னா அவங்க வாபஸ் பண்ணிடுவாங்க. இந்த மைண்டு கிரியேட் ஆகும். நீங்கள் 2-3 பெட்டிஷன் இந்த மாதிரி வாபஸ் வாங்கினீங்கன்னா நீங்கள் எத்தனை பெட்டிஷன் போட்டாலும் உங்கள் ஏரியாவில் நீங்கள் வாஷ் அவுட் ஆயிருவீங்க. ஸோ இதையும் நீங்கள் செய்யக்கூடாது. இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு பாயிண்ட் நம்பர் 1 நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ரெண்டாவது விஷயத்தில் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கொண்ட நபர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து கூடவே வந்து நிறைய நண்பர்கள் பயணிக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புவீங்க. அதே மாதிரி ஒரு இயக்கம் ஆரம்பிப்பீங்க, ஒரு சங்கம் ஆரம்பிப்பீங்க, ஒரு கூட்டமைப்பு உருவாக்கி உங்கள் ஊருக்குள்ளே ஏதோ ஒரு புரட்சி பண்ண நினைப்பீங்க. அது ஒரு மாவட்ட லெவலில் நீங்கள் ஒரு லெவலில் நீங்கள் பெரிய சமூக ஆர்வலாக உருவாகியிருப்பீங்க. உங்கள் கூடவே நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமைகள், உங்ககிட்ட இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்க அவங்க கற்றுக்குருவாங்க. அவங்க ஒரு காலத்தில் என்ன ஆயிடுவாங்க அப்படின்னா, திடீர்னு உங்களுக்கு எதிராக வந்து மாறி நிற்கக்கூடிய சூழ்நிலை கூட உங்களுக்கு உண்டாகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு ஜவுளி கடை ஒருத்தர் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜவுளி கடையை வந்து வச்சிருக்கவர் ஒருத்தர் வேலைக்கு வைக்கிறார் அப்படின்னு வைங்களேன். இவர் ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அந்த ஜவுளி கடையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பார். அந்த தொழில் நுணுக்கம் அந்த விஷயங்களை எல்லாம் கற்றுக்கொண்டதுக்கப்புறம் அவருடைய ஜவுளி கடைக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு ஜவுளி கடை திறந்துட்டு இருப்பார். யார்? அந்த கடையில் வேலை பார்த்தவர்.
இதுவும் சமூக ஆர்வலர் வாழ்க்கையில் நடைபெறும். நம்ம கூடவே இருந்து பயணிக்கக்கூடிய உறவுகளும் கூட எந்த நேரத்தில் எப்படி மாறுவார்கள் என்று சொல்ல முடியாது. நமக்கு எதிரான ஒரு இயக்கமாகவோ ஒரு சங்கமாகவோ ஒரு அமைப்பாகவோ உருவாகி வந்து நிற்பாங்க. அப்போதைக்கு நீங்கள் ஐயோ இப்படி ஆயிடுச்சே, நான் வளர்த்து விட்டேனே, அப்படியாக்கு இப்படியாக்குங்கிற நீங்கள் வந்து அந்த எமோஷன் ஃபீலிங்லாம் நீங்கள் வந்துடவே கூடாது. ஏன்னா இதெல்லாம் எதிர்பார்த்து தான் நீங்கள் சமூக சேவையில் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் என்ன, இதெல்லாம் வந்து கடந்து போகிறதுக்கு நீங்கள் கற்றுக்கிறணும். இப்போ நீங்கள் அதை ஒரு வன்மத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருந்தவர் தான் அப்படி ஆயிட்டாரு, என்னை எதிர்க்கிறார் அப்படின்னு அவருக்கு எதிராகவே நீங்கள் செயல்பட ஆரம்பிக்கும் போது இது ரெண்டு பேருக்குமான மோட்டிவேஷனாக தான் கிரியேட் ஆகுமே தவிர இது சமூகத்துக்கான ஒரு புரட்சியாக மாறி நிற்காது. ஆகவே நீங்கள் ரெண்டாவது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னா, உங்கள் கூட எல்லாரும் இருக்க தான் செய்வாங்க, உங்கள் கூட பழக தான் செய்வாங்க. நீங்கள் ஒரு முன்னெடுப்பு எடுக்கும்போது எல்லாரும் உங்க கூட இருக்க தான் செய்வாங்க. அதில் எல்லாரும் வந்து ஒரே மாதிரி உங்கள் கூட இருப்பாங்கன்னா நீங்கள் நினைக்கவே கூடாது. அது என்னைக்கா இருந்தாலும் நம்மளை விட நிறைய விஷயங்கள் படிப்பித்துக் கொண்டவர்கள், கற்றுக்கொண்டவர்கள், நல்ல தேடுதல் உள்ள அறிவாளிகள், அவர்கள்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, இப்போ நம்மளுடைய நாலேஜை தாண்டி இன்னொரு நாலேஜ் இருக்குது அப்படின்னா அவங்க நம்மளுடைய கட்டமைப்புலேருந்து வெளியில் போய் அவங்க ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அவங்க பயணிக்க தான் நினைப்பாங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி நம்ம ஃபீலிங்ஸ் ஆகிட்டு என்னடா சமூகம் இனிமேல் பொதுநல சேவையெல்லாம் செய்யக்கூடாது, ஏன்னா நமக்கே இப்படி துரோகம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மனநிலைக்கெல்லாம் நீங்கள் போயிடக்கூடாது. இதையெல்லாம் எதிர்பார்த்து தான் இந்த சமூக பொதுநலவாதியாக நீங்கள் இருக்க வேண்டும். ஆகவே இந்த ரெண்டு விஷயத்துல நீங்கள் சரியாக இருந்தீங்க அப்படின்னா உண்மையிலே ஒரு தரமுள்ள சமூக ஆர்வலர்களாக நீங்கள் மாறி நிற்பீங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எந்த பாதையில் கடந்து வருகிறோமோ அந்த பாதையை உங்களுக்கு நான் அடையாளப்படுத்த வேண்டியிருக்கு. இந்த பாதையில் நீங்கள் போகாதீங்க, இதெல்லாம் நடக்கும். இந்த பாதையில் போங்க, நீங்கள் ஜெயிக்கலாம். இதை உங்களுக்கு ஒரு ஆலோசனையாக, ஒரு அட்வைஸாக கூட நான் முன்வைக்கிறேன். ஆகவே வருமுன் காப்போம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கவனத்தில் எடுத்து இந்த ரெண்டு விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஒன்று, உங்கள் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் அரசியல்வாதிகள் இருக்கலாம், அரசு அலுவலர் இருக்கலாம், அவர்கள்ட்ட உங்களோட பலத்தை மட்டுமே நீங்கள் காட்ட வேண்டும். ஒரு காலும் பலவீனத்தை காட்டி விடாதீர்கள். ரெண்டு, உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்கள் எப்போ வேணாலும் உங்களுக்கு எதிரியாக மாறி நிற்பார்கள். அதை எப்போதும் நீங்கள் கடந்து செல்லக்கூடிய மனநிலை உடையவராக நீங்கள் உருவாகி இந்த சமூகத்தில் இருக்க வேண்டும். ஆகவே தான் இந்த ரெண்டு குவாலிஃபிகேஷனும் சமூக ஆர்வலர்கள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஒரு தரமுள்ள சமூக ஆர்வலர் அப்படின்னு இந்த சமூகத்தில் பதிவு பண்ண முடியும் அப்படிங்கிறதை உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.